வணக்கம். நம்ம kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியத்தில் தான் இருக்கோம். ரிஷிவந்தியம் அர்த்தநாரீஸ்வரர் சிவன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம் பங்குனி மாதம் தேய்பிறை பிரதோஷம் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த மாதிரி ரிஷிவந்தியம் சுற்றி இருக்கிற பல ஊர்லேருந்து இந்த பிரதோஷத்தில் மக்கள் கலந்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். அம்மா, என்ன ஊர்லேருந்து வரீங்கம்மா?
நாங்கள் பெருவிடியாம்பட்டு. மாதத்துக்கு 2 பிரதோஷம் நடக்கும். 2 பிரதோஷத்துக்கும் நாங்கள் நிற்காத ரிஷி இந்த சிவ கோயிலுக்கு வந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். வாரம் தவறாத வந்து
வேண்டியதெல்லாம் நடக்குதுங்களா?
நல்லா விசேஷமாக அப்பப்போ நல்லா நடக்கும்.
ஓகே.
பெயர் சுப்பிரமணியன். நான் பிரதோஷம் தவறாமல் கோவிலுக்கு வருவேன். நான் நினைக்கும் காரியம் அனைத்தும் நல்லபடியாக.
முத்தாம்பிகை தாயார் உடனுறை அர்த்தநாரீஸ்வரர் பெருமாள் திருக்கோயிலில் நாங்கள் இருக்கிறோம். நான் எப்பயுமே வியாழக்கிழமை சனிக்கிழமை பிரதோஷம்னா இந்த ஆலயத்துக்கு நான் வருவேன். எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் உடனடியாக நடத்தி கொடுக்குற கடவுள் அர்த்தநாரீஸ்வரர் பெருமாள். நீங்கள்
ராஜேந்திரன், நான் ரிஷிவந்தியம் தான். இங்கே அருள்மிகு முத்தாம்பிகை சமேத அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில், மிகவும் பழமையான கோயில். இந்த கோயிலில் வந்து பிரதோஷத்துக்கு பிரதோஷம் இங்கே அபிஷேக அர்ச்சனை எல்லாம் நடக்கும். அல்லாத அமாவாசைக்கு பூஜை நடக்கும். அமாவாசை பூஜைக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க. வேண்டுதல்கள், திருமண தடை இதெல்லாம் நீங்கி வேண்டுதல்கள் நிறைவேற்று நிறையா வர ஆரம்பிச்சிருக்காங்க. பிரதோஷத்துக்கு அது மாதிரி ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் எல்லா ஊர்ல இருந்தும் ஜனங்க வந்து இங்கே வந்து இந்த சாமி கும்பிட்டு போகிறது மிகவும் சிறப்பாக இருக்கு. நானும் ஒரு ஒரு பிரதோஷத்துக்கு இந்த கோயிலுக்கு வருவேன்.
இந்த கோயில் சிவன் கோயில், பிரசித்தி பெற்ற கோயில். இந்த பிரதோஷம் வந்தால் எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். அதனால இந்த பிரதோஷத்துக்கு எப்பவுமே வந்துருவோம். நடக்குள்ள இங்கே தான் இருப்போம் நாங்கள். இந்த பிரதோஷம் வந்தால் நல்லது. எல்லாமே குடும்பத்தோட வாங்க, சிவனோட ஆசையை பெற்று அருள் பெற்று போங்க. வணக்கம்.